வணக்கம், நான் தான் உங்கள் Rasi Rider. நான் எனக்கு ராசிபுரத்துக்கு பக்கத்தால் அரியாக்கவுண்டம்பட்டிங்கிற ஊருக்கு போகிறேன். போகும்போது பார்த்தீங்கன்னா கொல்லிமலையினுடைய அழகு அப்படியே உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். என்னென்னா எல்லா பக்கமும் அப்படியே இருள் சூழ்ந்துருக்கு. ஆனால் ஒரு இடம் மட்டும் பாருங்கள், அப்படியே வெயில் அடிக்குது. இது பார்க்குறதுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. பிரமிப்பாக இல்லை, அழகாக இருந்தது. அதனால் உங்கள் பார்வைக்கு அந்த அரியாக்கவுண்டம்பட்டி எதுக்கு போகிறேன்னா, முட்டை விட்ட கிழட்டு கோழி இருக்குது பார்த்தீங்களா, கிழட்டு கோழி. அந்த கோழி நான் எங்கள் பெரியம்மா வீட்டு அக்கா அவங்க வீட்டில் இருந்து வாங்கிட்டு வந்து அதை அன்னைக்கு சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டில் போய் சமையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். அந்த தொகுப்பை நான் உங்களுக்கு போட போகிறேன், பார்க்கலாம் வாங்க. இப்போ அரியாக்கவுண்டம்பட்டி ரோட்டில் போயிட்டுருக்கேன். சுற்றி பாருங்கள் மலை. அது வந்து போத மலை. போத மலையில் பாருங்கள், ஒரு பகுதியில் வந்து அப்படியே தூறல் விழுந்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கரடு, விவசாய பூமியெல்லாம் பாருங்க. இது கொல்லிமலை. நான் போக வேண்டிய அந்த கோழி பண்ணை அருகில் வந்து விட்டேன். வந்து பொங்காளம்மன் கோவில் அப்படின்ற இடம். அங்கே தான் கோழி பண்ணை இருக்குது. அங்கே தான் நான் இப்போ கோழி வாங்க போகிறேன். இதோ இங்கே இந்த மதில் சுவர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பொங்காளம்மன் கோவில். இதுக்குள்ள கல்யாண மண்டபத்துக்கு தேவையான மண்டபமும் இருக்குது. இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில். ஆடி மாதம் பண்டிகைலாம் நடக்கும். இந்த கோயிலில் நிறைய திருமணம்லாம் நடைபெறும்.
இதுதாங்க அந்த பண்ணைக்கோழி. இது வந்துட்டு முட்டை முடிஞ்சு கடைசியில் முட்டையெல்லாம் விட்ட பிற்பாடு இதை பிடிப்பாங்க. அதனால் இது வந்து கிழட்டு கோழின்னு இந்த பகுதியில் பூரா சொல்லுவோம். இந்த கோழி வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
இந்த கடையில் தான் கோழியை க்ளீன் பண்ணுறேன்.
நாட்டுக்கோழிக்கு ஈக்குவலாக இருக்கும்.
க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு தான்
பிராய்லரை விட இந்த கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
கறி ரெடி பண்ண போகிறோம்.
இதை வந்துட்டு நான் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த கடைக்கு கொண்டு வந்தேன். சுத்தம் பண்ணுறதுக்கு 100 ரூபா. க்ளீனாக க்ளீன் பண்ணி வெட்டி எல்லாம் கொடுத்துருவாங்க. என்னன்னாக்கா நாம் வீட்டில் கருக்கிக்கிட்டோம் அல்லது தோட்டத்து பகுதியில் அந்த கோழியை வந்து கறுக்கணும்னா தென்னை மட்டை போட்டு நம்ம கறுக்குவோம். கடைங்களில் பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்புலையும் அப்போ அவங்கக்கிட்ட இருக்கிற அடுப்பில் தான் அவங்க கருக்குவாங்க. இந்த கருக்கிறதுனால என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னாக்கா, அந்த சின்ன சின்ன முடி பூரா கம்ப்ளீட்டாக மெல்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு நீட்டாக க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்க சிறு சிறு நுண்ணுயிர்கள்லாம் இறந்துடும்.
மஞ்சத்தூள் போட்டால் தான் கறி இந்த மேலே இருக்க அந்த சின்ன சின்ன கிருமிகள் பூரா எல்லாம் சாகும்.
எப்பயுமே அந்த அண்ணா வந்துட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி தருவார். நாமகிரிப்பேட்டையிலேருந்து பேலுக்குறிச்சி போகிற ரோட்டில் இந்த கடை இருக்குங்க. அந்த கோழி பண்ணைக்கு நான் வெளியில் வரும்போது இந்த கடை இருக்கிறனால நான் இந்த இடத்துல க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். நீங்கள் வந்துட்டு இந்த பண்ணைக்கோழி சாப்பிடும்போது அந்த கொழுப்பு வந்துட்டு இருக்கும். அது வந்துட்டு ரொம்ப நல்லது. பிராய்லரை விட இந்த கோழி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னாக்கா இந்த கோழி கருவாடு, மக்காச்சோளம், சோயாஸ் மற்றும் இந்த கால்சியம் இதெல்லாம் தான் அரைச்சி தீனியாக போடுறாங்க. ஏன்னா முட்டை ஓடு வந்து நல்லா தடிமனாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாரியான பொருட்கள் மட்டும்தான் போடுறாங்க. இதில் கெமிக்கல் ரொம்ப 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 கம்மி. அதனால் தாராளமாக இந்த கோழி சாப்பிட்லாம். வளர்ப்பு நாட்டுக்கோழியை விட எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் கறுக்கிற மெத்தேடில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்துட்டு தென்னை மட்டை போட்டு கறுக்கும்போது அது வந்துட்டு ஒரு மணமாக இருக்கும்.
இந்த கோழி டேஸ்ட் எப்படின்னாக்கா நாட்டுக்கோழிக்கு ஈக்குவலாக பிராய்லரை விட நன்றாகவே இருக்கும்.
விவசாய பகுதியில் இருக்கிறவங்க பூரா தென்னை மட்டையை போட்டு தான் கறுக்குவாங்க. அப்படி இல்லைனாக்கா
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியே அந்த முடியை வந்துட்டு கோழியை இறந்தோடனே சைக்கிளில் பம்பில் ஒரு பகுதியை கீறி விட்டு லேசாக காற்றடிச்சு அந்த முடியை பிடுங்கினாங்கன்னா ஈஸியாக வந்துடும். கோழியை சுத்தம் பண்ண பிற்பாடு நாங்கள் எடை போட்டு பார்த்தோம். 1 கிலோ 600 கிராம் வந்தது. ஒரு நல்ல வெயிட்டு. நேற்று வந்துட்டு அந்த கோழி வந்துட்டு வெளியூருக்கெலாம் லாரியில் பிடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க.
இந்த மஞ்சக்கருவு முட்டையை மட்டும் தனியாக வச்சுக்கணுங்க. இல்லைனாக்கா எலும்போட குத்தி இது கலங்கிரும்.
அதனால் நான் போயிட்டு ஒரு கோழி மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன்.
அதனால் கறி டேஸ்ட்டாகவே இருக்காது. அதனால் அதை தனியாக வச்சுக்கிறோம்.
இப்போ வந்துட்டு வீட்டில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம டெமோ பார்ப்போம்.
கறி வந்து 1,600 வந்தது.
வீட்டில் வந்து கோழியை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வடிகட்டிடலாம். வடிக்க வச்சுட்டு முதல்ல நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவோட கம்மியாக கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கிராம்பு பட்டை, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்னது, அதாவது ஒரு 5 ரூபா பாக்கெட்டு. இப்போதைக்கு இது மட்டுங்க.
முதல்ல எண்ணெயை நல்லா ஊற்றிட்டு எண்ணெயை ஓரளவுக்கு நல்லா ஹீட்டான பிற்பாடு இந்த கலவைகளான பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு முதல்ல சீரகத்தை போட்டுக்கணும்.
சீரகம்.
வேண்டி கம்மியான அளவு சீரகம், இல்லைன்னா அதை கசப்படுத்துக்கும். இந்த கலவைகளை பூரா முதல்ல போட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஆகிற அளவுக்கு விட்டுட்டாக்க நல்லா ஓரளவுக்கு வதங்கிக்கும். அதுக்கப்புறம் நம்ம நல்லா கழுவி எடுத்து வச்ச கோழிக்கறியை இந்த குக்கரில் போடுறோம். இன்னொன்று சொல்கிறேன், இந்த கறி வந்து கொஞ்சம் இருகலாக இருக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு 3 விசில் விட்டால் தான் வேக்காடு நல்லா வருங்க. நாட்டுக்கோழி அளவுக்கு இது வந்துட்டு கொஞ்சம் கறி டைட்டாக இருக்கும். ஆனால் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் வந்து கொழுப்பு இருக்கும். ஏன்னா வந்துட்டு கொழுப்பு வந்துட்டு அப்படியே கரைஞ்சி அப்படியே கொஞ்சம் எண்ணெயாக மிதக்கும். அதனால் அது வேணும்னா சாப்பிட்லாம், இல்லது அந்த கொழுப்பை வந்து கரைஞ்சி மேலே எண்ணெயாக அப்படியே நெய் மாதிரி மேலே மிதக்குங்க. நீங்கள் அப்படியே லேசாக வடித்து அது தனியாக கீழே ஊற்றிடலாம். குழம்பு வேணால் குழம்பா பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து நேற்று செஞ்சது வந்துட்டு அப்படியே ட்ரையாகவே சாப்பிட்றதுக்காக செஞ்சுக்கிட்டோம்.
நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க.
இதுதான் இன்ஃபோ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நம்ம இப்போ வதக்குறோம்.
இந்த கறியை மொதல் கொட்டினோன்னே மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு கல் உப்பு இதை போட்டுட்டு தண்ணி வேணும்னா ஒரு டம்ளர் அளவுக்கு ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம விசில் வச்சு மூடிடுறோம். எப்பயுமே நான் வந்துட்டு கறிக்கடைக்கு போகும்போது ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போவேன். நேற்று வந்துட்டு நான் கொஞ்சம் அர்ஜென்ட்னால போனதுனால சூழ்நிலை நானே வந்துட்டு எப்பயுமே என்னுடைய ஸ்கூட்டரில் பாலித்தீன் கவர் இருக்கும். அதனால் அதில் போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். கடைக்காரங்க பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணல. நான் ராசிபுரத்தில் வந்துட்டு மட்டன் வாங்கினாலும் சரி, சிக்கன் வாங்க போனாலும் சரி, நான் வீட்டிலேருந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போவேன். நீங்களும் அதேமாரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னாக்கா உங்களுக்கு பொல்யூஷன் ஒன்று. இதுக்கப்புறம் வந்து மட்டன் மசாலா, நாட்டுக்கோழி மசாலா அதை வந்து போடணுங்க. வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கிட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டு நீங்கள் இனிமேல் விசில் போடலாம். எப்பயுமே வந்துட்டு நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில், வீட்டில் இருந்தால் நீங்கள் ஒரு கறி கடைக்கு போகிறீங்கனாக்கா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிருங்க.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து அந்த முட்டை இருக்குங்க, ஓடு இல்லாத முட்டை. இதை வந்து ஆரம்பத்துலேயே போட்டக்கூடாது, கடைசியாக தான் போடணும். ஏன்னாக்கா விசில் வந்த பிற்பாடு போடணும். ஏன்னாக்கா உங்களுக்கு அந்த முட்டை வந்துட்டு எலும்பு குத்தி அந்த முட்டை கலங்கி போய் வெளியே வந்துருச்சுன்னா கறியினுடைய டேஸ்ட்டே இருக்காது. அதனால் அழுங்காமல் வந்துட்டு ஓரளவுக்கு மற்ற கறி வேக்காடு வந்த பிற்பாடு இந்த முட்டை போடுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த கறியில் வந்துட்டு டேஸ்ட்டு போயிடும். இப்போ நம்ம விசில் போடுறோம். போட்டுட்டு ஓரளவுக்கு 3 விசில் அல்லது 4 விசில் வந்த பிற்பாடு நீங்கள் வந்துட்டு கீழே இறக்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் மார்க்கெட் போகும்போது நீங்கள் வந்துட்டு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போய் பாருங்கள். கேரி பேக்லேயும் வந்து கறியை வாங்கிட்டு வந்து பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டுக்கும் டேஸ்ட் வித்தியாசம் வருது. அதனால தான் பழங்காலத்தில் பூரா பெரும்பாலும் தூக்கு பானை எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா பாக்கு மட்டையில் வச்சு கட்டி தருவாங்க. அப்படி இல்லைனாக்கா வாழை மட்டையில் வச்சு மடித்து தருவாங்க. அந்த கறியினுடைய டேஸ்ட்டு ஆரோக்கியமாக தனி தான். ஆனால் இன்றைக்கி நவீனம் ஆகிட்டதுனால நம்ம போகும்போது எந்த பொருட்களையும் கையில் எடுத்துகிட்டு போகாதனால அவங்களும் சிரமம் பார்க்காம கட்டி கொடுத்துட்றாங்க. நாம்பளும் வந்துட்டு கறியை வந்துட்டு இந்த மாரி தான் பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு அந்த மஞ்சள் கரு வெந்திருக்கு. ஆனால் இதில் வந்துட்டு எதுவுமே சேதாரம் ஆகாமல் கறியோடு கலக்கலை. அந்த மஞ்சள் கருவு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நாட்டு கோழி முட்டையிலிருந்து இருக்கிற மஞ்சள் கருவை விட இந்த மஞ்சள் கருவு வந்துட்டு இது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மஞ்சள் கருவை தனியாக எடுத்தாச்சு. இது பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம முட்டையில் இருக்க மஞ்சக்கருவோட இந்த மஞ்சக்கருவு இது ஒரு அந்த வெள்ளை கருவு இல்லாதனால இது தனி டேஸ்ட்டாகவே இருக்கும்.
முட்டை பார்த்தீங்களா, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
நான் வந்துட்டு ஃபுட் விலாக் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
இப்போ நம்ம சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிட்லாம்.
அதனால் கொஞ்சம் தடுமாட்டம் இருக்கும், மன்னிச்சுக்கோங்க.